அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஏகத்துவத்தில் நிலையாக நிற்பதற்கான சில அடிப்படை கோட்பாடுகள் என்ற வகையில் சென்ற வாரம் நாங்கள் ஒரு சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இந்த விடயம் மிகவும் முக்கியமாக ஒரு மனிதன் ஒரு சரியான ஒரு தௌஹீத்வாதியாக, ஏகத்துவவாதியாக வாழ வேண்டுமென்றால் சில அடிப்படைகளை அவன் தெரிந்திருக்க வேண்டும். இது ஈமானிலே ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த பாடத்துடைய அடிப்படை என்னவென்றால், ஒவ்வொரு முஸ்லிமும் ஈமானுடைய அந்த விசுவாசம் கொள்ள வேண்டிய, நம்பிக்கை கொள்ள வேண்டிய 6 விடயங்களில் முதலாவது விடயம் அல்லாஹுவை நம்புதல். இந்த அல்லாஹுவை நம்புதல் என்ற அந்த பாடத்தில் முதலாவதாக அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்பதை நம்புதல். இதிலே முஸ்லிம்கள் அல்லது முஸ்லிம் அல்லாதவர்கள் யாரும் கருத்து வேற்றுமை கொள்ளவில்லை. அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்ற விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக வஹ்தானியத்துல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்பதை இந்த உலகத்திலே நாங்கள் நிரூபிக்க வேண்டுமென்றால் சில அடிப்படைகளை எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதிலே தான் நாங்கள் சென்ற கிழமை முதல் கோட்பாடான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளப்பட்ட காலத்தில் அந்த சமூகம், அந்த அதாவது முஷ்ரிக்கீன்கள் எப்படி இருந்தார்கள் என்ற விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அந்த விடயம்தான் என்ன, முஸ்லிம்கள் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த காலத்தில் இருந்தவர்கள் அல்லாஹ்வை முழுமையாக நிராகரித்தவர்கள் இருக்கவில்லை. எனவே சிர்க் என்பது முழுமையாக அல்லாஹ்வை நிராகரித்தவது மட்டுமல்ல, இணை வைத்தல் என்றால் அல்லாஹ்வுக்கு இன்னொருவரை இணையாக வைப்பது. அப்படி என்றால் அல்லாஹ்வையும் வணங்குகிறார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களிலும் நம்பிக்கை கொள்கிறார்கள். முழுமையாக நிராகரித்தவர்களும் இருந்தார்கள். ஆனால் அதிகமானவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த சமூகத்திலே இணை வைப்பவர்கள் அல்லாஹ்வை முழுமையாக நிராகரித்தவர்கள் அல்ல. எனவே அந்த விடயத்தை நாங்கள் பார்ப்போம். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாழும் பொழுது ஒரு முஸ்லிமாக இருந்து அல்லாஹ் படைத்தவன், ரிஸ்க் அளிப்பவன் என்பது மாத்திரம், அதை மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அபூஜஹல், அபூ லஹப் எல்லாம் தௌஹீத்வாதிகளிலே முதலாவது தௌஹீத்வாதிகளாக இருக்க வேண்டும். ஏன்? அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றி மிகவும் ஆழமான ஒரு அறிவு அந்த அபூஜஹலுக்கும் அபூ லஹபுக்கும் இருந்தது. எனவே இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது ஃபஅகிம் வஜ்ஹக லித்தீனி ஹனீஃபா ஃபித்ரத்தல்லாஹி அல்லதி ஃபத்தரன் நாஸ் அலைஹா. அதாவது இந்த ஏகத்துவம் என்பது, இந்த இஸ்லாம் என்பது, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது இயற்கையான மார்க்கம். இயற்கையாகவே அல்லாஹ் ஒருவன் என்பதை ஏற்றுக்கொள்ள செய்யும். அப்படி யாராவது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் அவர்கள் பொய்யாக பெருமைக்காக நிராகரித்தவர்கள். இவர்களிலே மிக முக்கியமான நிராகரித்தவர்கள் ஒருவர் தான் அந்த ஃபிரௌன் என்பதையும் நாங்கள் இந்த சென்ற வாரத்துடைய அந்த பாடத்திலே நாங்கள் பார்த்தோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விடயத்தை நாங்கள் ஏன் அடிக்கடி பேச வேண்டும்? இந்த ஈமான் சம்பந்தமான விடயங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சுபஹ் தொழுகையை தொழுதுவிட்டு, அந்த நேரத்திலே இரவு மழை பெய்திருந்தது. அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹை தொழுதுவிட்டு மக்களை முன்னோக்கி கேட்கின்றார்கள், அத்ததுரூன மாதா கால ரப்புக்கும், உங்களுடைய ரப்பு என்ன சொல்லி இருக்கின்றார் என்பதை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டவுடன் காலு அல்லாஹு ரசூலுஹு ஆலம். சஹாபாக்களுடைய பொதுவாக சொல்லக்கூடியதுதான் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தான் அறிவார்கள் என்று. அஸ்பஹ மின் இபாதி முஃமினும் பி வ காஃபிருன். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு வந்து காலையில் எழும்பும் பொழுது சில நேரங்களிலே மின் இபாதி முஃமினும் பி, என்னை ஈமான் கொண்டவர்களும் இருக்கிறார்கள், நிராகரித்தவர்களும் இருக்கிறார்கள். சரி, ஃபஅம்மா மன் கால, யார் கூறுகிறாரோ முத்திர்னா பிஃபத்லில்லாஹி வ ரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய பேரால் அல்லாஹ்வுடைய அருளால் மழை பெய்கிறது என்று யாராவது கூறினார், ஃபதாலிக முஃமினும் பி, அவன் என்னை ஈமான் கொண்டவன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வ அம்மா மன் கால வ அம்மா மன் கால முத்திர்னா பினௌஇ கதா வ கதா, அவர் இந்த நட்சத்திரத்துடைய அருளால் அல்லது இந்த காலம் என்பதனால் இந்த பிறை காரணமாக, அதாவது நட்சத்திரம் காரணமாக மழை பெய்கிறது என்று யாராவது சொன்னால் ஃபதாலிக காஃபிரும்பி, அவர் என்னை நிராகரித்தவர் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சின்ன வார்த்தைகள் கூட எங்களை அறியாமல் ஏற்படும். சில நேரத்திலே அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நம்பிக்கையை பிறைக்கு நாங்கள் கொடுத்துடுவோம். எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் தான், பொதுவாக சில நேரங்களிலே அறியாமல் என்ன செய்கின்றார்கள் என்றால், ஒரு திருமணத்துக்கு அல்லது வேறு ஏதாவது ஒன்றுக்கு திகதியை நிர்ணயிக்க வேண்டும் என்றால் அதிலே தேய்பிறை வளர்பிறை இல்லை, வளர்பிறையில் இருந்தால்தான் அது நல்லதாக இருக்கும், அது தேய்பிறையிலே இருந்தால் அது கூடாது என்ற வழக்கம் இன்றும் எங்களுடைய சமூகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி என்றால் அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நம்பிக்கையை முழுமையாக அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த பிறைக்கும் தான் கொடுக்கிறது.
ஆனால் இதிலே ஒரு மனிதனுடைய சிந்தனை கூட அப்படி ஒரு நல்லொரு வேலையை செய்ய வேண்டுமென்றால், இப்படித்தான் பிறை பார்க்க வேண்டுமென்றால், சில நேரங்களிலே பிரசவத்திலே அந்த நேரத்திலே அந்த பிறையை பார்ப்பதில்லை. ஒரு மனிதன், ஒரு பெண்ணுக்கு பிரசவ அந்த வேதனை ஏற்படுகின்றது என்றால் அதிலே வளர்பிறையா அல்லது தேய்பிறையா எந்த பிறை என்பது பார்ப்பதற்கு நேரமில்லை. எனவே இதை எங்களை அறியாமலே நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், அந்த ஈமானை விட்டு, அந்த தௌஹீதை விட்டு, அந்த ஏகத்துவத்தை விட்டு நாங்களே சில நேரங்களிலே வெளியாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அடிக்கடி ஏற்பட்டும். அதனால் தான் ஈமானுக்குரிய வரைவிலக்கணமை கூறும் பொழுது கவுலும் பில் லிசான், ஒரு மனிதன் சஹாதா கலிமாவை நாவினால் கூற வேண்டும். தஸ்தீக்கும் பில் ஜினான், உள்ளத்தால் அவர் உறுதி கொள்ள வேண்டும். அமலும் பில் ஜவாரிஹி வல் அர்கான், உறுப்புகளால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர் அமல் செய்ய வேண்டும், வணக்கங்களை செய்ய வேண்டும். யஸீது வயங்குஸ், கூடும் குறையும். பாவங்கள் செய்யும் பொழுது குறையும், நன்மைகள் செல்லும் பொழுது கூடும் ஈமான் என்பது. எனவேதான் சஹாபாக்களும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தஆலவு நுஃமினு ஸாஅத்தன், வாருங்கள் கொஞ்ச நேரம் ஈமானை பற்றி பேசுவோம், அது எங்களுடைய ஈமானை உயிர்ப்பிப்பதற்கு, அந்த ஈமானை ஸ்திரத்தன்மையாக வைத்துக் கொள்வதற்கு உதவும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை ஆர்வமூட்டுவார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் விளங்க வேண்டிய அடுத்த கோட்பாடு எங்களுக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த காலத்திலே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்கள் தான் இருந்தார்கள் என்றால், அல் குர்ஆனிலே ஏராளமான வசனங்கள், வானத்தை பூமியை படைத்தவன், இந்த உலகத்தை ஆட்சி செய்தவன், இந்த உலகத்திலே அதாவது ரிஸ்க் அளிப்பவன், மழை பெய்யக்கூடியவன் என்று ஏராளமான குர்ஆன் வசனங்களை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இந்த ஒரு குர்ஆன் வசனத்தை நாங்கள் பார்த்தோம். குல் மை யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானத்திலிருந்து பூமியிலிருந்து ரிஸ்க் அளிப்பவன் உங்களுக்கு யார் என்று கூறிவிட்டு, அம்மை யம்லிகு ஸம்அ வல் அப்சார, இந்த கேள்வியை பார்வையை அதை தருபவன் யார் என்று கூறிவிட்டு, வமை யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி, உயிர்ப்பிப்பவன் அதாவது மரணிக்க செய்பவன் யார் என்று கூறிவிட்டு அல்லாஹு தாலா அதற்கு பின்னால் இறுதியாக ஒரு கேள்வியை கேட்கின்றான். ஃபகுல், நபியை நீங்கள் கேளுங்கள், அஃபலா தத்தகூன், நீங்கள் ஏற்றுக்கொள்கிற படைத்தவன் என்று ஏற்றுக்கொண்டால், ரிஸ்க் அளிப்பவன் என்று ஏற்றுக்கொண்டால், மழை பெய்யக்கூடிய மழையை பொழிய வைக்கக்கூடியவன் என்று ஏற்றுக்கொண்டால், ஃபகுல் அஃபலா தத்தகூன், நபியை நீங்கள் கேளுங்கள், அப்படி என்றால் அந்த அல்லாவுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாமா, அந்த அல்லாவுக்கு வணக்கம் செய்ய வேண்டாமா என்பதை. எனவே அல்லாஹு தாலா அந்த அல் குர்ஆனிலே கேட்கும் பொழுது ஏராளமான இந்த வசனங்களை, அல்லாஹ் ரப்பு என்று சொல்லக்கூடிய வசனங்களை முஷ்ரிக்கீங்களுக்கு ஆதாரமாகத்தான் கேட்கின்றான்.
ஏனென்றால் உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும் அந்த அல்லாவை அறிமுகப்படுத்த வரவில்லை, மாறாக அல்லாவை வணங்குங்கள் என்ற அந்த கோட்பாடு, அந்த கோட்பாட்டை தான் கொண்டு வந்தார்கள். வணக்கம் என்றால் என்ன? நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் சில நேரங்களிலே வணக்கம் என்றால் அதில் சுஜூது செய்ய வேண்டும் அல்லது ருக்கு செய்ய வேண்டும், இதுதான் வணக்கம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லது 5 நேர தொழுகைகள் அல்லது நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி, இதுதான் வணக்கம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் சஹாபாக்களுக்கு ஒரு குர்ஆன் வசனம் இறங்கியவுடன் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டது. இத்தஹது அஹ்பாரஹும் ருஹ்பானஹும் அர்பாபம் மின்தூனில்லா. இந்த யூத நசாராக்கள், யூத கிறிஸ்தவர்களுக்கு அவர்கள் அவர்களுடைய தலைவர்களை எஜமான்களாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்ற அந்த குர்ஆன் வசனம் இறங்கியவுடன் சஹாபாக்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. யார சொல்லல்லா, நாங்கள் யார் எங்களுடைய தலைவர்களை வணங்குறோம்? நாங்கள் அப்படியெல்லாம் யாரையும் வணங்கவில்லையே, அவர்களுக்காக வேண்டி நாங்கள் சுஜூத் செய்யவில்லையே என்று சஹாபாக்களுக்கு இந்த குர்ஆன் வசனம் பிரச்சனையாக அமைந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதி இப்னு ஹாத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், கால அத்தைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபி உனுகி ஸலீபுன் மின் தஹபின், தங்கத்திலான ஒரு குருசி, அதாவது சிலுவை, அந்த அடையாளம், கிறிஸ்தவர்களுடைய அந்த அடையாளம் என்னுடைய அந்த களத்திலே இருந்தது. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்ரஹ் அன்க ஹாதல் வசன், இந்த சிலையை, இந்த வணங்கப்படக்கூடிய இந்த இதை அகற்று என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். கூறிவிட்டு நபி அவர்கள் ஒரு வசனத்தை, இந்த வசனத்தை ஓதினார்கள். இத்தஹது அஹ்பாரஹும் ஒருஹ்பானஹும் அர்பாப மின்தூனில்லா. இந்த வசனத்தை ஓதியவுடன் அந்த கேட்கின்றார்கள், லம் யகூனு யஅபுதூனஹும், அவர்கள் வணங்கவில்லை. அப்பொழுது நபி அவர்கள் கேட்கின்றார்கள், வலாகின்னஹும் கானு இதா அஹல்லவு லஹும் ஷைஅன் இஸ்தஹல்லூஹு, அவர்கள் ஹலால் என்று சொன்னவுடன் நீங்கள் ஹலாலாக எடுத்துக்கொள்வதில்லையா? வைதா ஹர்ரமு அலைஹிம் ஷைஅன் ஹர்ரமூஹு, அவர்கள் ஹராம் என்று எதை சொல்லுகின்றார்களோ அப்படியே கண்மூடித்தனமாக ஹராம் என்று எடுத்துக்கொள்கின்றார்கள். எப்படி ஹலால் என்று கூறுகின்றார்களோ அல்லாஹ்வுடைய கையிலே இருக்க வேண்டிய அந்த சட்டத்தை அவர்கள் கையிலே எடுத்துக்கின்றார்கள். அப்படி எடுத்துக்கொண்டால் ஃபதில்க இபாதத்துஹும், இதுதான் அவர்களை வணங்குவது என்பது, கண்மூடித்தனமாக வணங்குவது என்பது. எனவே இபாதத் என்பது நாங்கள் நினைப்பது போன்று அந்த பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வணக்கங்கள் மாத்திரமல்ல, சுஜூத் செய்வது மாத்திரமல்ல என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் இந்த அக்கீதா சம்பந்தமான நம்பிக்கை கோட்பாடுகள் சம்பந்தமான வணக்கங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது அதிலே அந்த பாவங்களுக்கும் அதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இணை வைத்தலுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், நாங்கள் யாருமே சொல்ல மாட்டோம் அனுமதிக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட வட்டி, அனுமதிக்கப்படாத வட்டி என்று நாங்கள் கூற மாட்டோம். அல்லது அனுமதிக்கப்பட்ட விபச்சாரம், அனுமதிக்கப்படாத விபச்சாரம் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். அல்லது களவிலே அனுமதிக்கப்பட்ட களவு இது, அனுமதிக்கப்படாத களவு என்பது நாங்கள் கூற மாட்டோம். இப்படி பிரிக்க மாட்டோம். ஆனால் அகீதாவுடைய நம்பிக்கை கோட்பாடு வந்தால் அந்த இடத்திலே அனுமதிக்கப்பட்டதும் இருக்கிறது, அனுமதிக்கப்படாததும் இருக்கிறது. அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுவதிலே அனுமதிக்கப்பட்டதும் இருக்கிறது, அனுமதிக்கப்படாததும் இருக்கிறது. நோயாளிக்கு ஓதி பார்ப்பதிலே, அல் குர்ஆன் வசனங்களை அந்த ஹதீஸிலே வரக்கூடிய துஆக்களை ஓதுவதிலே அனுமதிக்கப்பட்ட ஒரு வகையும் இருக்கிறது, அனுமதிக்கப்படாததும் இருக்கிறது. அல்லாஹ் அல்லாதவர்கள், அதாவது பரிந்துரை செய்வது, ஷஃபாத் செய்வது என்பது அனுமதிக்கப்பட்ட ஷஃபாத்தும் இருக்கிறது, அனுமதிக்கப்படாத ஷஃபாத்தும் இருக்கிறது. இப்படி அனைத்து காரியங்களிலும் இந்த நம்பிக்கை சார்ந்த கோட்பாடுகளிலே பயம், பயப்படுதல் என்பதென்றாலும் அனுமதிக்கப்பட்ட பயம், அனுமதிக்கப்படாத பயம், மஹப்பத் ஆதரவு வைப்பது, கண்ணியப்படுத்துவது என்பது அனுமதிக்கப்பட்ட கண்ணியம் இருக்கிறது, அனுமதிக்கப்படாத கண்ணியம் இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் இருக்கக்கூடிய மிக ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறதால நான் முஹர்ரம் மாதத்திலே நாங்கள் இருக்கிறோம். இது கண்ணியத்துக்குரிய ஒரு மாதம். ஆனால் குர்ஆனிலே ஹதீஸிலே இருக்கக்கூடிய கண்ணியம் என்பது வேற, இன்று அதாவது வழிகட்ட சிந்தனை பிரிவுகள் மூலமாக கண்ணியப்படுத்துவது வேறு. எனவே முஹர்ரம் மாதம் என்பது கண்ணியப்படுத்தப்பட்ட 4 மாதங்களிலே ஒரு மாதம். அதிலே யுத்தங்கள் செய்வது கூடாது. இப்படியாக அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அப்ப நாங்களும் அதை கண்ணியப்படுத்துவோம். ஆனால் எப்பொழுது அதை முறை தவறி கண்ணியப்படுத்துகின்றோமோ அப்பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் காலத்தை வணங்குபவர்களாக அல்லது காலத்துக்கு ஏசுபவர்களாக ஏதோ ஒரு குற்றத்திலே நாங்கள் ஆளாகிவிடுவோம். எனவே இரண்டாவது கோட்பாடாக நான் சுருக்கமாக இந்த இரண்டாவது கோட்பாடாக இந்த புத்தக ஆசிரியர் அவர் கூறும் பொழுது என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், அதாவது நாங்கள் வணங்கக்கூடியவைகள் மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. அதாவது நீங்கள் சொல்லுகின்றீர்கள், அல்லாஹு தாலா கேட்கின்றான், நீங்கள் படைத்தது உண்மை என்பது அல்லாஹ் படைத்தான் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால், ரிஸ்களிப்பவன் அல்லாஹ் தான் என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் ஏன் அவனை வணங்காமல் இருக்கிறீர்கள்? இந்த வணக்கம் என்பது நான் ஏற்கனவே சொன்னதை நீங்கள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். வணக்கம் என்றால் என்ன என்பதை. அப்பொழுது அவர்கள் அந்த இணை வைப்பாளர்கள் என்ன பதிலை கூறுகின்றார்கள்? மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. இல்ல, நாங்கள் இவங்களை எல்லாம் வணங்கவில்லை, இவங்களை எல்லாம் நாங்கள் என்ன செய்யல, வணங்கல்ல. இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அல்லாஹ்விடம் எங்களை நெருக்கி வைப்பார்கள், அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கு நெருக்கி வைப்பார்கள். அவ் சுஃபா, அல்லது அவர்கள் அல்லாஹ் எங்களுக்காக வேண்டி பரிந்து பேசுவார்கள்.
பரிந்து பேசுவதென்றால் அது ஒரு பெரிய பாடம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்திலே நாங்கள் அதை பற்றி ஒரு விரிவாக விளக்கத்தை நாங்கள் பார்க்கலாம். பரிந்து பேசுவதென்றால் ஒரு மனிதன் நரகவாதியாக இருக்கிறார், அவரை சுவர்க்கத்துக்கு போட வேண்டும். அல்லது அவருடைய நன்மை தட்டு குறைவாக இருக்கிறது, நன்மையை கூட்டி அவரை ஒரு நல்லொரு மனிதனாக சுவர்க்கத்துக்கு அனுப்புவது. அல்லது சுவர்க்கத்திலே ஒரு தாழ்ந்த அந்தஸ்திலே இருக்கிறார், குறைந்த அந்தஸ்திலே இருக்கிறார், அவரை சுவர்க்கத்திலே உயர்ந்த ஒரு அந்தஸ்திலே போட்டு அவரை கண்ணியப்படுத்துவது. இது அல்லாஹு தாலா கியாமத்து நாளையிலே நல்லடியார்களுக்கும் அவனுடைய நபிமார்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியம்தான் அதற்குரிய அனுமதி என்பது, ஷஃபாத் என்பது. இதை தான் நாங்கள் அதான் துவாவிலே நாங்கள் ஆத்தி முஹம்மதனில் வசீலத வல் ஃபதீலான்னு நாங்கள் ஒவ்வொரு அதானுக்கு பிறகும் நாங்கள் துவா கேட்கின்றோம். யா அல்லாஹ், இந்த மக்காமம் மஹ்மூதன், இந்த உயர்ந்த அந்த ஷஃபாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுப்பாயாக என்ற அந்த துவாவை நாங்கள் கேட்கின்றோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த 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 இரண்டாவது கோட்பாடை பொறுத்தவரையிலே அவர்கள் அந்த குறைஷி, அதாவது காஃபிர்கள் அல்லது இணை வைப்பாளர்கள் என்ன சொன்னார்கள்? மா தஅவுனாஹும் வ தவஜ்ஜஹ்னா இலைஹிம் இல்லா லிதலபில் குர்பா வஷ்ஷஃபாஅத்தி. ரெண்டு விஷயங்களை நாடினார்கள். ஒன்று, எங்களை அல்லாஹ்விடம் நெருக்கி வைக்க வேண்டும். இரண்டாவதாக எங்களுக்கு பரிந்து பேச வேண்டும், எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பேசி எங்களை நல்லவர்களாக மாற்ற வேண்டும். இதுதான் நாங்கள் இந்த தெய்வங்களை அல்லது அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்குவதுடைய நோக்கம் என்பதாக அந்த காஃபிர்கள் கூறினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்களும் எங்களுடைய இந்த இருக்கக்கூடிய நாங்கள் வாழக்கூடிய இந்த சமூகத்திலே இருக்கக்கூடியவர்களை நாங்கள் சற்று சிந்திக்கும் பொழுது உண்மையிலே அவர்களுக்கு நாங்கள் அவுலியாக்களையோ அல்லது உலமாக்களையோ அல்லது பெரியவர்களையோ நாங்கள் வணங்க வேண்டாம் என்றால் நாங்கள் யாரையும் வணங்கவில்லை என்றுதான் பதில். என்றாலும் கூட இதே பதிலைத்தான் அந்த இணை வைப்பாளர்களும் கூட என்ன கூறினார்கள் என்றால், நாங்கள் வணங்கவில்லை, ஆனால் இவர்கள் அல்லாஹ், நாங்கள் ஒரு சின்ன ஒரு அந்தஸ்திலே இருக்கிறோம், எனவே அல்லாஹ்வுடன் நெருங்குவதற்கு எங்களுக்கு தகுதி இல்லை, அதனால் எங்களுக்கு இடைத்தரகர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்பது. ஆனால் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது, வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நபியே என்னை பற்றி கேட்டால், உங்களிடம் கேட்டால், ஃபஇன்னி கரீப், நான் மிச்சம் சமீபத்திலே இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, எப்பொழுது என்னிடத்திலே பிரார்த்திக்கிறவனோ நான் அப்பொழுது விடை அளிக்கின்றேன். எனக்கும் அவனுக்கும் இடையிலே, அடியானுக்கும் இடையிலே எந்த விதமான திரையும் எந்த விதமான யாரும் பரிந்து பேசக்கூடிய ஒருவர் அவசியம் இல்லை. ஆனால் எப்பொழுது அந்த பரிந்துரை தேவைப்படுகிறது என்றால், மறுமை நாளையிலே இவருக்கு நன்மைகள் தேவைப்படும் பொழுது அங்கே அனுமதிக்கப்பட்ட முறையிலே அந்த ஷஃபாத் என்பது தேவைப்படுகின்றது. அதனால் தான் நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஷஃபாத்தில் அனுமதிக்கப்பட்ட பரிந்துரை இருக்கிறது, அனுமதிக்கப்படாத பரிந்துரை இருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய ஏகத்துவத்தை, எங்களுடைய இந்த தௌஹீதை நாங்கள் நிலையான முறையிலே பாதுகாக்க வேண்டுமென்றால் நாங்கள் நிச்சயமாக நாங்கள் அந்த காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட காலத்திலே அவர்கள் எப்படி இருந்தார்கள், அவர்கள் என்ன கொள்கையிலே இருந்தார்கள், எப்படி அவர்கள் பதிலளித்தார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டால் எங்களையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். நாங்கள் உண்மையிலே ஒரு பூரணமான, நாங்கள் உண்மையிலே கலப்பற்ற ஒரு தௌஹீத்வாதிகளாக, ஒரு ஏகத்துவவாதியாக இருக்கிறோமா என்பது. சில நேரங்களிலே எங்களுக்கு நாங்கள் ஒரு கஷ்டமான நேரம் வரும் பொழுது சில நேரத்திலே ஈமானை பறிக்கக்கூடிய, எங்கேயாவது போய் நாங்கள் சுகமாக்கிக் கொள்ள வேண்டும், அது சிறுக்காக இருந்தாலும் சரி குஃப்ராக இருந்தாலும் சரி என்ற நிலைமைக்கு சில நேரங்களிலே மனிதன் தள்ளப்படுவான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது யுஸ்பிஹு முஃமினன் வயும்சி காஃபிரன், காலையில் சில நேரங்களில் மூமினாக இருப்பார், மாலையிலே காஃபிராக மாறிவிடுவார். அதே போன்று மறுபக்கம் மாலையிலே மூமினாக இருப்பார், காலையிலே காஃபிராக இருப்பார். இப்படி ஒரு மனிதனுடைய ஈமான் என்பது ஒரு சின்ன வார்த்தையில் சில நேரங்களிலே எங்களை விட்டு அகலுவதற்கு அந்த இடம் இருக்கிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த கோட்பாடுகளின் மூலமாக எங்களுடைய ஏகத்துவத்தை, அந்த ஏகத்துவத்தம் எங்களிடத்திலே வேண்டி நிற்கக்கூடிய விடயங்கள், ஏகத்துவம் மாத்திரம் என்பதல்ல, அதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்தையும் நாங்கள் புரிந்து நாங்கள் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.